சபரிமலை வரும் பக்தர்கள் முறைப்படி தரிசனம் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என கேரள தேவசம் போர்டு அமைச்சர் வாசவன் தெரிவித்துள்ளார். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இந்த ஆண்டிற்கான மண்டல பூஜைக்காக வரும் பதினைந்தாம் தேதி மாலை நடை திறக்கப்படுகிறது. இந்நிலையில் சபரிமலை வரும் பக்தர்களுக்கு ஆன்லைன் முன்பதிவை தவிர ஆதார் அட்டையுடன் தினமும் வரும் பத்தாயிரம் பேருக்கு கூடுதல் சேர்க்கை வழங்க மூன்று இடங்களில் ஸ்பாட் புக்கிங் செய்யப்படும் என்றும், இந்த சீசனில் ப்ரீபெய்ட் டோலி முறை அறிமுகப்படுத்தப்படும் என்றும் கூறினார். பக்தர்கள் நலன் கருதி இந்த சீசனில் பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். குமரி மாவட்டம் நித்திரவிளை சுற்றுவட்டார பகுதிகளில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்த கடைகளை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் சீல் வைக்கப்பட்ட கடைகளை பதினைந்து நாட்களுக்கு திறக்கக்கூடாது என்றும், பதினைந்து நாட்கள் கழித்து முதல் முறை பிடிபட்டவர்கள் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தியும், இரண்டாவது முறை பிடிபட்டவர்கள் ஐம்பதாயிரம் அபராதம் செலுத்தவும் உத்தரவு பிறப்பித்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.